கந்தரநுபூதி பாடல் நூற்றி ஒன்று. வாழ்வார் உறவாய் மகிழ்வார் பலருந் தாழ்வார் கருளுந் தமன் நீயலையோ பேழ்வார் அறவும் பிறைவெள் இறகுஞ் சூழ்வார் சடையார் தொழுதேசிகனே. வாழ்வாருக்கு உறவாய் மகிழ்வார் பலரும், எல்லோரையும் உறவாக நினைத்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் இருப்பவர்கள் பலரும், தாழ்வார் கருளும் உத்தமன் நீ அலையோ, தாழ்ந்தவர்களுக்கும் நன்மை செய்வது அருளை வழங்குவது நீ மட்டும் ஒருவனே. பேழ்வாய் அறவும் பிறைவெள் இறகுஞ் சூழ்வார், அறிவில்லாதவரும் பிறப்பிலே நலமில்லாதவரும் சூழ்ந்தாலும், சடையார் தொழு தேசிகனே, சத்தியமான பக்தியுடன் கடவுளை அஞ்சித் தொழும் பக்தர்களுக்கு அருள்பவனே. எல்லோரையும் உறவாக நினைத்து வாழ்க்கையிலே மகிழ்ச்சியுடன் இருப்பவர்கள் பலரும் தாழ்ந்தவர்களுக்கு நன்மை செய்வதில்லை. அவர்களுக்கும் நன்மை செய்து அருளை வழங்குவது நீ ஒருவனே. அறிவில்லாதவனாக இருந்தாலும் பிறப்பிலே நலமில்லாதவனாக இருந்தாலும் சத்தியமாய் உன்னை பக்தியுடன் சரணடைந்தால் அவன் அஞ்சித் தொழும்போது எல்லோருக்கும் அருள்பவனாக நீ இருப்பாய். முருகா, எனக்கும் உன் அருளை கொடுப்பாயாக.